நாங்கள் 15 வருஷமாக வந்து இதை கேட்குறோம். எக்மோரில் 800 கோடி உலகம் தரேன்னு சொல்கிறீங்க. இன்னும் 6, 7, 8 வந்து ஒரு மாற்றுத்திறனாளி போகக்கூடிய அளவில் எதையுமே இல்லைங்க. இது வந்து உலகத்தரத்தில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே. 800 கோடின்னு சொல்கிறாங்க. ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு லிஃப்ட்டுக்கு 10 லட்ச ரூபா தான் ஆகும். இப்போ 10 லட்ச ரூபான்னா அந்த 3 பிளாட்ஃபார்முக்குனா 30 லட்ச ரூபா போகுது. 800 கோடியில் 30 லட்ச ரூபாய் செய்யாத நான் உலகத்தரம்னு சொல்கிறது எப்படி இருக்குது? பணம் வாய்ந்தவங்க, பணம் வசதி படைச்சவங்க அந்த டிஆர்எம் வந்து உள்ள நுழையும் போதே மாலை மரியாதை அவங்களுக்கு பழங்களெல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பேச விட்றாங்க. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளுடைய விஷயங்களை பேசணும்னு ஆரம்பித்தாலே போதும் போதும் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க. ஒரே ஒரு ரயில் நிலையத்தில் கூட சென்ட்ரலை தவிர மாதிரி எந்த ரயில் நிலையத்திலையும் மாற்றுத்திறனாளிக்கு ஆக்சசிபிலிட்டி இருக்குதான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். பேட்டரி கார் அதோட மோசமாக போயிடுச்சுங்க. முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஓட்டுறவருக்கோ மெயின்டைன் பண்ணுறதுக்கோ காசு இல்லை, ஃப்ரீயாக போனான்றது 10 ரூபா வாங்கணும்னு சொன்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டேஷனுக்கு தகுந்த மாதிரி 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபான்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து தெய்வ குழந்தைங்கன்னு பேர் வச்சுக்கிறார். தெய்வ குழந்தைங்க வச்சுவிட்டு அந்த தெய்வ குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும்னு நான் தெரிய வேணாம். இதெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு ஆக்சசபிலிட்டியாக இருக்குதா? ஆக்சசிபிலிட்டி இல்லை, ஆக்சசிபிலிட்டி இல்லைன்னு உங்க போராடி கிடக்குறாங்களே, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களான்னு இந்த துறையோட முதலமைச்சர், எங்கள் துறையோட முதலமைச்சர் இது எங்கள் துறையோட அதிகாரிகளை கூட்டு கேட்டுருக்கணுமா இல்லையா? திராவிட மாடல் இதுக்கெல்லாம் எல்லாம் சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமே பாதிப்பாக இருக்குது. அதுக்கு ஏன் முதலமைச்சர் குரல் கொடுக்க மாட்டாரு? சிந்துன்னு ஒரு ஆப்ரேஷனை செய்ததுக்கு உட்காந்த இடத்துல இருந்து நாங்கள் பாயிண்ட்டை பார்த்து அடிக்கிறதுக்கான நவீனங்கள் வளர்ந்துட்டுன்னு சொல்கிறீங்க. இப்போ எங்களுக்கான திட்டத்தையும் நீங்கள் நவீன முறையில் உட்காந்த இடத்துல செய்யறதுக்கான விஷயத்தை நீங்கள் செய்ய வேணாவா? அது ஓசி பார்க்கிங்கு, ஃப்ரீ பார்க்கிங்கு, அந்த பார்க்கிங்கை போய் நாங்கள் எப்படி வந்து உங்களுக்கு பாதுகாத்து கொடுக்க முடியும்? ஒரு காவல்துறை போட்டால் அவருக்கு யார் சம்பளம் கொடுத்து, டெண்டர் விட்டால் அவனுக்கு எப்படி வருமானம் வரும்? அதனால் சிம்பிள் தான் நாங்கள் வைக்க முடியும் அப்படின்னு ஒரு பொறுப்பற்ற ஒரு அதிகார பதிலை சொல்கிறாருங்க.
ஓகே. Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில் நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு வசதி கூட இல்லை, இருக்கிற வசதியும் சரியாக பராமரிக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துட்டு தான் இருக்கு. இதையெல்லாம் பற்றி நம்ம கிட்ட பேசுறதுக்காக தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி சங்க கூட்டமைப்பின் மாநில தலைவர் சிம்மச்சந்திரன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க, வணக்கங்க.
ஸோ இப்போ செயின்ட் தாமஸ் மவுண்டில் நடந்துச்சு இல்லையா அந்த ஈவெண்ட்டு, அதை நீங்களுமே கலந்துருந்தீங்க. அங்கே வந்து எல்முருகன் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு, அதெல்லாம் உண்மைதானா?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்முருகன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் வந்து விரிவாக்க பணின்னு சொல்லிட்டு மோடி வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒரு பல இடங்களில் திறந்து வச்சருடைய நிகழ்ச்சி வந்து காணொலி வாயிலாக நடக்கிற நிகழ்ச்சிக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து அவர் முருகன் ஐயா அவர்கள் சொல்கின்ற போது என்ன சொன்னாருன்னா, எக்மோரில் வந்து பார்த்திங்கன்னா 800 கோடியில் வந்து உலக அளவில் தரம் வாய்ந்த ரயில் நிலையத்தை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி பார்த்தா சென்ட் தாமஸ் மவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா 200 கோடியில் வந்து நாங்கள் இது மாதிரி பண்ணியிருக்கிறோம், தமிழ்நாட்டிலே வந்து 7 இடத்துல இது மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அதை நான் வந்து கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து அமைச்சர் அவர்களை சந்தித்து நான் கேட்டேன். நாங்கள் 15 வருஷமாக வந்து இதை கேட்குறோம், எக்மோரில் 800 கோடி உலகம் தரேன்னு சொல்கிறீங்க, இன்னும் 5வது பிளாட்ஃபார்ம்லேயோ 6, 6, 7, 8 வந்து ஒரு மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள்னு சொல்லிட்டு உலகத்தில் 63% மக்கள் நாங்கள் வாழற அளவுக்கு இருக்கிறவங்க வந்து போகக்கூடிய அளவில் எதுவுமே இல்லைங்க, இது வந்து உலகத்தரத்தில் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எக்ஸலேட்டர் இருக்குது எல்லா இடத்துலையும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆக்சுவலி மாற்றுத்திறனாளிகள் அவங்க யாருக்குமே எந்த ஒரு வசதியுமே இல்லையா இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ல? ஏன்னா இவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, உலக தரம் வாய்ந்த அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க, ஆனால் எதுவுமே இல்லையாங்க.
எதுவுமே இல்லைன்னு சொல்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடிப்படையான இந்த வீல் சேரு, பேட்ரி கார் இதெல்லாம் இருந்தாலும் அந்த பிளாட்ஃபார்முக்கு 6, 7, 8 போகிறதுக்கு பேட்ரி காரும் போக முடியாது, வீல் சேரும் போக முடியாது, எதுவும் முடியாது. இவங்க எல்லா பிளாட்ஃபார்ம்லேயுமே எக்ஸலேட்டர் வச்சுருக்கிறாங்க. ஒரு எக்ஸலேட்டர் வந்து கண்டினியூவாக ஓடக்கூடிய படிக்கட்டு. அதில் நான் ஒரு 2 ஸ்டிக் வச்சு போகிறவங்களோ, வீல் சேரில் போகிறவங்களோ, பார்வையற்றவர்களோ எங்கே முடியுதுன்னு தெரியாமல் ஒரு பார்வையற்றவர் எப்படி போய் அங்கே இறங்குவார்? வர இடம் எங்கே தான் கால் வைக்கணும்னு சொல்லி அவர் எப்படி வைப்பார்? அப்போ இயலாதவர்களும் கர்ப்பிணி பெண்களும் நோயாளிகளும் முதியோர்களும் எப்படி அந்த எக்ஸலேட்டரை பயன்படுத்த முடியும்? எக்ஸலேட்டர் இருக்கிறத வச்சுட்டு நாங்கள் உலகத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தாலும் அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ போதா இல்லைங்களா? மெட்ரோவில் லிஃப்ட்டும் இருக்குது, எக்ஸலேட்டரும் இருக்குதா இல்லையா? எல்லா மக்களும் எல்லா வகையிலும் அதை பயன்படுத்துகிற மாதிரி இருந்தது தான் அது உலகத்தரமான ஒரு ரயில் நிலையம் நம்ம சொல்ல முடியும். அதை வந்து நாங்கள் 15 வருஷமாக கேட்டுன்னுக்குறோம், தோன்றாங்களா சார், இன்ன வரைக்கும் எதுவுமே செய்யலை. அப்போ ஒரு லிஃப்ட் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும்? 800 கோடின்னு சொல்கிறாங்க. ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு லிஃப்ட்டுக்கு 10 லட்ச ரூபா தான் ஆகும். இப்போ 10 லட்ச ரூபான்னா அந்த 3 பிளாட்ஃபார்முக்கும் மீதியெல்லாம் இருக்குது, 3 பிளாட்ஃபார்முக்கும் 30 லட்ச ரூபா போகுது. 800 கோடியில் 30 லட்ச ரூபாய் செய்யாத நான் உலகத்தரம் சொல்கிறது எப்படி இருக்குது?
அப்ப என்னதான் பதில் சொன்னார் அவர் எல்முருகன் அவர்கள்?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அந்த துறையே இல்லை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த டிஆர்எம் பார்த்துக்குவாரு, ஜிஎம் பார்த்துக்குவாருன்னு அவங்க சொல்கிறாரு.
ஆனா மேடையில பேசுனது அவர் தானே.
அவர் தான் பேசினாருங்க. அதனால தான் நான் அவரை நிறுத்தியே கேட்டேன் அந்த நிகழ்ச்சியில். நாங்கள் வந்து டிஆர்எம் கிட்டையும் பேசுகிறோம், இவங்ககிட்டையும் பேசுனாலும் அவங்க யாரும் எங்களை கூட்டும் பேச மாட்டாங்க. ஒரு disability னாலே எங்களை மதிக்கவே மாட்டுறாங்க. எங்களை கூட்டத்தில் கூட எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க. ஜிஎம்முக்கு எத்தனையோ மெயில் போட்டோம், எத்தனையோ கடிதம் போட்டோம், இது வரைக்கும் எங்களை கூட்டு கூட அவர் பேச மாட்டுறாரு. நீங்களாவது இதை சொல்லுங்கள், இனிமேல்ட்டு உலகத்தரம் அங்கங்கன்னு சொல்கிறத விட மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற வண்ணம் இல்லாத நாங்கள் செய்யணும்னா நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே.
அப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற வண்ணம் இல்லாததை நீங்கள் டிவியில் பிரதமருக்கு போட்டு காட்டுறீங்க, பிரதமருக்கோ இங்கே பப்ளிக்கோ நீங்கள் வந்து அன்றைக்கி இந்த சில்லு போடுறீங்க. எதை காட்டுறீங்க? நீங்கள் முகப்பில் ஒரு ரேம்ப் போட்டதை மட்டும் காட்டுறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குது, அந்த பிளாட்ஃபார்மெல்லாம் போகிற மாதிரி நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல அது டிவியில் காட்டுறீங்களா? பொதுமக்களையும் எங்களையும் ஏமாத்துற மாதிரி தானே காட்டுறீங்க. இப்போ எல்லா இடமும் மெட்ரோ மாதிரி ஆக்சசபிலிட்டியாக இருந்தால் தானே அது உலகத்தரம்னு நம்ம சொல்ல முடியும்.
ஐயா, மாற்றுத்திறனாளிகள் சார்பாக பேசுறதுக்காக ஸோ டிஆர்யூசிசி மீட்டிங் மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல, அது மூலியமா நீங்கள் கேட்டிருக்கலாம் உங்ககிட்ட?
அந்த டிஆர்சிசி மீட்டிங்கில் மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு மெம்பரை போகிறாங்க. அதில் நானும் அதில் ஒரு மெம்பராக தான் இருக்கிறேன். கடைசி கூட்டத்தில் கூட அங்கே என்ன பண்ணுறான்னு கேட்டால், மொத்தம் 16 பேர் மெம்பரில் 9 பேர் வந்து தமிழ்நாடு வர்த்தகத்துறை அமைப்பிலிருந்து போட்டுடுறாங்க. மீதி பேர் எங்களை போடுறாங்க. பணம் வாய்ந்தவங்க, பணம் வசதி பட்டவங்க அந்த டிஆர்எம் வந்து உள்ளே நுழையும் போதே மாலை மரியாதை அவங்களுக்கு பழங்களெல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பேச விட்றாங்க. எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளுடைய விஷயங்களை பேசணும்னு ஆரம்பித்தாலே போதும் போதும் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனாலே ரயில்வே துறையுடைய ஜிஎம்லேருந்து டிஆர்எம் வரைக்கும் எங்களை மதிக்கவே மாட்டுறாங்க. அப்போ எங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட தளத்திலாவது எங்களை பேச விடணுமா இல்லையா? அங்கேயும் பேசுறதுக்கு அவங்கெல்லாம் மறுக்கிறாங்க. இந்த விஷயத்த கூட எல் முருகன்கிட்ட அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் நான் வந்து அவங்கள கூப்பிட்டு பேச சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி தட்டி கழிச்சிட்டு போனாங்களே தவிர இதை சின்சியராக அவங்க எடுத்தாங்கன்ற மாதிரி தெரியல.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் மட்டும்தான் இருக்கா, இல்லை மற்ற எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்தா?
உண்மையை சொல்ல போனோம்னா ஒரே ஒரு ரயில் நிலையத்தில் கூட சென்ட்ரலை தவிர பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்ஃபார்முக்கும் நாங்கள் போகிற மாதிரி இருக்கிறத தவிர மாதிரி எந்த ரயில் நிலையத்திலையும் மாற்றுத்திறனாளிக்கு ஆக்சசபிலிட்டி இருக்குதான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் தாம்பரத்தை கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விரிவாக்க பணியில் பாதி நாள் வந்து இப்போ வந்து தாம்பரத்தோட சவுத்துலேருந்து வர ட்ரெயின்லாம் நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு எல்லா ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8 தான் போய் நிற்கும். எங்கேயுமே ஆக்சிலேட்டரும் இல்லை, லிஃப்ட்டும் கிடையாது, படிக்கட்டில் தான் ஏறி ஏறி இறங்கணும். மாற்றுத்திறனாளி நம்ம சொல்லக்கூடிய இந்த 5 வகையான ஆளுங்க எப்படி வந்து அங்கே போய் பயணம் பண்ணி ஏற முடியும், வர முடியும், வெளியே வர முடியும்? அப்போ தாம்பரமும் அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு நம்முடைய கிண்டி ஸ்டேஷனும் அப்படி தான் இருக்குது, மாம்பழம் ஸ்டேஷனும் அப்படி தான் இருக்குது, எக்மோரும் அப்படி தான் இருக்குது. எல்லாமே இதே போல் தான் இருக்குது. எதுவுமே ஒன்று கூட எல்லா ஸ்டேஷன்லேயும் disability ஃப்ரெண்ட்லி இருக்குதான்னு பார்த்தா அது இல்லவே இல்லை.
இந்த மாதிரி நீங்கள் பயணிக்கிறதுல மட்டும்தான் பிரச்சனை இருக்கா, இல்லை வேற சில விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனை வந்து இருக்காங்க? ஐ மீன் ரயில்வே ஸ்டேஷனில். ஏன்னா இது நீங்கள் இது மட்டும் தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, பட் இது இல்லாமல் கழிவறைகள் இருக்குது, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்காங்க, இல்லை அதுலேயுமே இஷ்யூஸ் ஏதாச்சும் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 8வது பிளாட்ஃபார்மில் இருக்கிறேன், எனக்கு ஆக்சசபிலிட்டியே இல்லை. எக்மோரில் 8வது பிளாட்ஃபார்மில் இப்போ போர்ட்டர்கிட்ட வந்து 400 ரூபா கொடுத்து அந்த போர்ட்ரு வாங்கிக்கின்னு என்னை எட்டுமே வீல் சேர் தலைமை அங்கே விட்றாரு. அங்கே விட்ட உடனே எனக்கு ஒரு பாத்ரூம் வருது, ஏதோ அவசரம் போனோன்னா நீ திரும்பி 1வது பிளாட்ஃபார்மில் இருக்கிற பாத்ரூமுக்கு தான் நான் வரணும்.
ஓகே.
அப்போ நான் திரும்பி போர்ட்டருக்கு 400 ரூபா கொடுத்து பாத்ரூம் போய் திரும்பி இன்னொரு 400 ரூபா கொடுத்து நான் பிளாட்ஃபார்ம் ஏறணும்.
அப்போ எனக்கு ஒரு லிஃப்ட்டோ கிட்ட வசதி இருந்தால் என் வீல் சேரோட நான் போகலாம் வரலாம். அப்போ பாத்ரூம் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருக்குதான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறி தான். அதெல்லாம் விட இதில் பேட்ரி கார் ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா. பேட்டரி கார் தன்னார்வலர்களை வச்சு உங்களுக்கு குடுத்துருந்தாங்கல்ல. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் அந்த பேட்டரி கார் அப்படிங்கிற ஒண்ண கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப அது என்ன நிலைமையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பேட்ரி கார் அதோட மோசமாக போயிடுச்சுங்க.
ஓகே.
அது 10 ரூபாய்க்கு தான் அதை முதல்ல ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த பேட்ரி காரை முதல் முதல்ல நான் தான் 2006 இதே டிஆர்சிசி மீட்டிங்கில் சண்டை போட்டு வோடாபோன் நிறுவனத்து மூலியமாக ஸ்பான்சராக வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்து பல நிறுவனங்கள் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அதை ஓட்டுறவருக்கோ மெயின்டைன் பண்ணுறதுக்கோ காசு இல்லை, ஃப்ரீயாக போனான்றது 10 ரூபா வாங்கணும்னு சொன்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டேஷனுக்கு தகுந்த மாதிரி 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபான்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து மாற்றுத்திறனாலே போனாலும் லக்கேஜ் ஏற்றி போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் இப்போ முழுக்க முழுக்க என்ன ஆகி போச்சுன்னா சூட்கேஸும் லக்கேஜும் இதையும் ஏற்றி போகிற ஒரு வண்டி ஆக்கி இதை வந்து ஒரு தன்னார்வலர் தான் அந்த பேட்டரிக்காரை கொடுக்குறாரு. ஒரு கம்பெனி சிஎஸ்ஆர் பணத்தில் அதை கொடுக்குறாங்க. இவங்க ரயில்வே துறை அதை ஒரு தனியார் ஆளுக்கு டெண்டர் விட்டு பல கோடி பல லட்ச ரூபாய்க்கு டெண்டர் விட்டு அந்த டெண்டரை அவன் எடுத்ததுனால அவன் இஷ்டத்துக்கு அந்த பணத்தை அவன் வாங்குறான்.
ஓகே. கவர்ன்மென்ட் பார்த்துக்க வேண்டிய அந்த வண்டிகள வந்து அவங்க டெண்டர் விட்டு திரும்ப அது பிரைவேட்டுக்கே போயிருக்கு.
ப்ரைவேட்டுக்கே போய் அவனே பல லட்ச ரூபாய் இதுலேயும் ஊழல் நடக்குது. எப்படி டாஸ்மாக்கில் 10 ரூபாய் ஊழல்னாங்களோ அதோட ரயில்வே ஸ்டேஷனில் மாற்றுத்திறனாளியுடைய பேட்டரியில் பல லட்ச ரூபாய் ஊழல் நடக்குது.
ஸோ அந்த பேட்டரி கார் இஷ்யூ வந்து அப்படிங்கிறது இப்ப ஸ்டார்ட் ஆச்சா? இல்ல இது எப்ப இருந்து இது போயிட்டு இருக்கு இந்த இஷ்யூ அப்படிங்கிறது?
இது கடந்த ஒரு 3 வருஷமாக இது மாதிரி போயிடும். அதுக்கு முன்னால் வரைக்கும் ஒழுங்காக இருந்துச்சு. இப்போ கடந்த 3 வருஷமாக தான் இப்போ வந்து ரொம்ப மோசமாக ரயில் நிலையத்தில் வந்து எந்த ஒரு வகையான எங்களுடைய கழிவறைகளும் சுத்தமாக இருக்கிறதுல, எங்கள் கழிவறைகளையும் பூட்டி வச்சிடுறாங்க. பேட்டரிக்காரையும் எங்களுக்கு சேலை இல்லை. அதோட எங்களுக்குன்னு ஒரு தனி பெட்டியை நான் 2004 லாலு பிரசாத் மந்திரியாக இருக்கிற காலத்தில் பார்லிமெண்ட் வாசலில் 7 நாள் நான் போராட்டம் பண்ணி மண்டியெல்லாம் உடச்சி சிறைச்சாலைக்கெல்லாம் போய் அந்த பெட்டியை கொண்டு வந்தோம். இப்போ அந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டாஃபு, போலீஸ்காரங்க எல்லாம் அராஜகம் பண்ணிக்கின்னு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து வந்த ஒரு மாற்றுத்திறனாளி காவல்துறை அதிகாரியை உள்ளே பூந்து அடித்து நாசம் பண்ணாங்க. இது வரைக்கும் அதுக்கு போராட்டம் பண்ணி பார்த்தோம், அதுக்கு எல்லாம் பண்ணோம். இன்னும் அந்த காவல்துறை அதிகாரி வந்து தண்டிக்கப்படவே இல்லை. அப்போ உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத அந்த பெட்டியில் நாங்கள் பயணம் பண்ணக்கூடிய ஒரு நிலை ரயில்வே துறை வச்சுருக்குது.
ஓகே. கொண்டு வந்த திட்டங்களும் பராமரிக்கப்பட மாட்டேன்து. அண்ட் எந்த திட்டங்களும் கொண்டு வர மாட்டேங்குதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதாங்க. நாங்கள் போராடி போராடி ரத்தம் சிந்தி ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டுன்னு வரோம்.
ஓகே.
அதை இந்த துறை வந்து அந்த அதிகாரிகள் வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை. அதை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து தெய்வ குழந்தைங்கன்னு பேர் வச்சுக்கிறார். எங்களுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா disability ன்றவங்க இந்த மாதிரி பேரெல்லாம் எடுத்துட்டு டிஃப்ரெண்ட் ஏபிள் அப்படின்ற பேரெல்லாம் எடுத்துட்டு இவர் திவ்யாங்கர்னு வச்சுக்கிறார். வச்சுட்டு தமிழில் தெய்வ குழந்தைங்கன்னு வச்சுக்கிறார். தெய்வ குழந்தைங்க வச்சுவிட்டு அந்த தெய்வ குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும்னு நான் தெரிய வேணாம்,
பேர் மட்டும் வச்சுட்டு ஆனா எதுவுமே செய்யாம இருக்கு.
எதுவுமே செய்யலை. அந்த குழந்தைகளுக்கு ஆக்சசபிலிட்டி இருக்குதா? அவங்க எல்லாம் நல்லபடியாக பயணம் பண்ணுறாங்க. உங்களால் நான் ஒரே கேள்வி தான் சார், இது ரயில்வே துறைக்கு கேட்குறேன். மெட்ரோவில் எல்லாத்தையும் பண்ணும்போது இந்த எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் இதில் வந்தோ இந்த பேசஞ்சர் ட்ரெயின் இதுலேயோ ரயில் நிலையங்களில் ஏன் உங்களால் பண்ண முடியலன்னு தான் என்னுடைய கேள்வி.
ஐயா, இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணா நடக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் நீங்க கவர்மெண்ட் கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னவா இருக்கும்?
கண்டிப்பாங்க அந்த எல்முருகன் மந்திரி மாதிரி போகும்போது இயலாதவர்கள் முதல்ல நீ வந்து யாருக்கு செவிசாய்க்கணும், இந்த அரசு யாருக்காக இருக்குது, இயலாதவங்களை முன்னுக்கு கொண்டு வரும் மோடி அரசு நீங்கள் சொல்லும்போது நம்ம எல் முருகன் மந்திரி அமைச்சர் அவர்களை போல இணை அமைச்சர் அவர்கள் எங்களை போன்றவர்கள் சொல்லக்கூடியதை கவனமாக செவிசாய்த்து கேட்டு இந்த அதிகாரிகளுக்கு, அது ஒரு கூட்டத்தில் வந்து எங்ககிட்ட பேசுகிறாரு, இதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தீங்க இது வரைக்கும், அதுக்கு செய்ய வேண்டியது தானே. அரசு இந்த மத்திய அரசு வந்து 800 கோடி 200 கோடின்னு கோடி கோடியாக பணம் ஒதுக்குது. ஒதுக்குன பிறகு செய்ய வேண்டியது யார்? ரயில்வே துறை தானே. அந்த டிஆர்யூசிசி மீட்டிங்லேயாவது அவங்களுக்கு முதலிடம் கொடுத்து முதல்ல அவங்களுடைய ஆக்சசிபிலிட்டிக்கு அவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுத்து அவங்களோட குறைகளை கேட்டு மேலிடத்துக்காக நீங்கள் அனுப்புகிறீங்களா அப்படின்னு யார் சொல்லணும்? இந்த அமைச்சருங்கிட்ட கீழ் லெவலில் அதிகாரி செய்யலைன்னு உங்ககிட்ட சொல்கிறோம். அந்த அமைச்சர்களால் செவிசாய்த்து இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு நாங்கள் பார்த்துங்கிறோம். அப்போ அரசு அமைச்சகம் இவங்களும் நடவடிக்கை எடுக்கலை, அதிகாரியும் எடுக்கலைன்னா அப்போ நாங்கள் எப்படி தான் வாழறது? அப்போ எங்களை தெய்வ குழந்தைங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த அரசாங்கம் எதை நோக்கி போகணும் இல்லையா? நான் என்னன்றேன்னா, இன்றைக்கி சிந்துன்னு ஒரு ஆப்ரேஷனை செய்ததுக்கு அவ்வளோ பெருமை நீங்கள் அடித்து சொல்கிறீங்க, அது நான் வரவேற்கிறேன். ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயத்தை செய்றீங்க. நீங்கள் அதுலேயும் என்ன சொல்கிறீங்க, உட்காந்த இடத்துல இருந்து நாங்கள் பாயிண்ட்டை பார்த்து அடிக்கிறதுக்கான நவீனங்கள் வளர்ந்துட்டுன்னு சொல்கிறீங்க. ஆனால் 63% 120 கோடி பேரில் 60 கோடி பேருக்கு மேலே இயலாதவர்கள், நாங்கள் முடியாதவங்க இருக்கிறோமே, நாங்களும் இந்த உலகத்தில் வாழ வேணாவா? அப்போ எங்களுக்கான திட்டத்தையும் நீங்கள் நவீன முறையில் உட்காந்த இடத்துல செய்யறதுக்கான விஷயத்தை நீங்கள் செய்ய வேணாவா? அப்போ நாங்களும் இந்த உலகத்தில் வாழணுமா இல்லையா? நாங்களும் வரி கட்டணுமா இல்லையா?
கண்டிப்பா.
பார்க்கிங் வசதி போய் கேட்டோம்னா டிஆர்எம் சொல்கிறாரு, ஓசி பார்க்கிங்கு சிம்பிள் தான் வைக்க முடியும், நாங்கள் பாதுகாக்க முடியாது அப்படின்னு ஒரு டிஆர்எம் சொல்கிறார்.
ஓகே. ஸோ உங்களுக்கான பார்க்கிங் வந்து பராமரிக்கப்படவும் இல்லை, அதை கேட்டதுக்கு நீங்க அப்படி பதில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், டிஆர்எம் அப்படி பதில் சொல்கிறாரு.
ஓகே.
அது ஓசி பார்க்கிங்கு, ஃப்ரீ பார்க்கிங்கு, அந்த பார்க்கிங்கை போய் நாங்கள் எப்படி வந்து உங்களுக்கு பாதுகாத்து கொடுக்க முடியும்? ஒரு காவல்துறை போட்டால் அவருக்கு யார் சம்பளம் கொடுத்து, டெண்டர் விட்டால் அவனுக்கு எப்படி வருமானம் வரும்? அதனால் சிம்பிள் தான் நாங்கள் வைக்க முடியும் அப்படின்னு ஒரு பொறுப்பற்ற ஒரு அதிகார பதிலை சொல்கிறாரு இன்றைக்கி
ஓகே. அதிகாரி கிட்ட கேட்டதுக்கே அதான் காசு இல்லை, நாங்கள் பராமரிக்க முடியல, ஓசி பார்க்கிங் தானே, இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பதில்.
அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த ஓசி பார்க்கிங்கிறாங்க, சென்ட்ரலில் வந்து பார்க்கிங் வந்து போர்டு மட்டும் வச்சுக்கிறாங்க, எக்மோரில் வந்து உள்ளே கூட ஒரு போக முடியாத அளவு ரேம்ப் பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க, ரயில்வே ஸ்டாப்புங்களே யூஸ் பண்ணிக்கிறாங்க. தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னே தெரியல. அப்படியே அங்கே போனாலும் அங்கே போடுறேன்னா நார்மல் ஆளுங்க வெளி ஆளுங்க பார்க்கிங் போட்டு போயிடுறாங்க. நாங்கள் போய் விட்ற நேரத்தில் எங்களை வண்டியை போடவும் விட முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி எல்லா பார்க்கிங் வசதியும் இருக்குது. அதுவும் அந்த டிஆர்எம் வந்து ஓசி பார்க்கிங் சொன்னது எங்கள் மனவழியே. நீங்கள் தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இலவச பயணத்தை வந்து முன்னால் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து ஓசி பயணம்னு சொன்னதுக்கு அவர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி இந்த ரயில்வே துறையில் டிஆர்எம் வந்து அது ஓசி ஃப்ரீ இடம் அது, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறார்.
ஓகே.
அப்போ அந்த அதிகாரி என்ன ஆகணும் இந்த மத்திய அரசு? அப்போ இது வந்து ஒரு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, எங்களுக்கான ஒரு நிலையை வந்து இந்த அரசு வந்து தெய்வ குழந்தைகள்னு வச்சுட்டு எங்களை அதிகாரி மூலமாக எங்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்குது. இது வந்து ஒரு நம்முடைய நாட்டினுடைய சிறந்த முதல் பிரதமராக இருக்கக்கூடிய கவனத்துக்கு இது போகணுன்றது தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் மீட்டிங்கில் சென்ட் தாமஸ் அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டோம், அதிகாரிகிட்டையும் சொல்லிட்டோம். இன்றைக்கி மீடியா வரைக்கும் நான் வந்து பேசுகிற காரணமே எப்படியாவது மோடி ஐயா காதுக்கு போகுமா, இல்லை மாநில அரசுடைய காதுக்காது போய் அது மூலிமா அவங்களுக்கு போகுமா அப்படின்னு எங்கள் மக்களுடைய ஏக்கம், எங்களுடைய வசதிக்காக தான் அதை சொல்கிறேனே தவிர அரசை குறை சொல்லணுன்றதுக்காக நான் இதை சொல்ல வரல.
ஓகே. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டும் தான் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கா? இல்ல பஸ் ஸ்டாண்ட்லயுமே இந்த இஷ்யூஸ்லாம் இருக்கா?
பஸ் ஸ்டாண்ட்லேயும் இதே மாதிரி இஷ்யூஸ் நிறைய இருக்குதுங்க. இப்போ கிளாம்பாக்கம்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ தூரம் பண்ணாங்க, விரிவாக்கம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இங்கே சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தவந்து போகிறாங்க, இவங்க போகிறாங்க, டவுன் பஸ்ஸில் எல்லாமே கூட்டமாக இருக்குது. நாங்கள் ஏறி அங்கே போய் இறங்கி அங்கேருந்து நாங்கள் போகிறதுக்கு முடியலைன்னு தான் எங்களுக்கான வசதிகளை பண்ணுன்னு சொன்னோம்னா அவன் அண்டர் கிரவுண்டில் எடுத்துன்னு போய் disability பார்க்கிங் வச்சிடுறாங்க. அந்த disability பார்க்கிங்கிலேருந்து நாங்கள் அந்த லிஃப்ட்டுக்கு வந்து லிஃப்ட்டுக்கு மேலே ஏறி அந்த லிஃப்ட்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கான எந்த வசதிகளும் இல்லை.
இந்த பிரச்சனைய பத்தி நீங்க மாநில அரசுகிட்ட கேட்டிருக்கீங்களா? கோரிக்கை வச்சிருக்கீங்களா நீங்க?
கண்டிப்பாக வச்சுக்கிறோம் நாங்கள். இந்த பிரச்சனை பற்றியான அந்த துறையுடைய அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சரோட பார்வையற்றவர்கள் நாங்கள்லாம் போராட்டம் பண்ணி ஹெல்த் மினிஸ்ட்ரி இதை பற்றி பேசி, ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசி, போக்குவரத்து துறை அமைச்சரையே லைனில் எடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லியும் இது வரைக்கும் அது எதுவுமே நடக்கலை.
ஓகே.
அப்போ இந்த அரசுங்கெல்லாம் என்னென்னா அந்த நேரத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணும்போது எதையாவது பேசணும், எதாவது கேட்கணும்னு இருக்கிறாங்களே தவிர இதை விட இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு எங்கள் துறையை வந்து பார்த்திங்கன்னா 2009 கலைஞர் ஐயா கிட்ட நாங்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் பண்ணி 10,000 பேர் ரோட்டில் முட்டி போட்டு நடந்து போராட்டம் பண்ணும் பிறகு தனித்துறையை கொண்டு வந்தோம். அந்த துறைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4 IAS officer இருக்கிறாங்க. 4 IAS officer இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
ஓகே. அவங்க செய்யக்கூடிய வேல தான் அது. ஆனா செய்யாம
இதை தான் அவங்க கண்காணிக்கணும். இப்போ வந்து 200 கோடி சென்ட் தாமஸ் ஒதுக்குறாங்க, 800 கோடி வந்து எக்மோருக்கு ஒதுக்குறாங்கன்னா இது disability ஆக்சசபிலிட்டி இருக்குதான்னு கண்காணிக்கிறதுக்கு ஒரு ரிட்டையர்டு IAS officer உக்காந்துங்கிறாரு, கமிஷனராக உட்காந்துங்கிறாரு.
எக்மோர். ஓகே.
அவர்லாம் என்ன பண்ணுறாருன்னே தெரியல. லட்சக்கணக்கில் பணம், அவர் சம்பளம், தனி ரூமு, காரு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு NGO சங்கத்துக்காரங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அது மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் சட்டத்தில் 2016 என்ன சொல்லுதுன்னா, ஒரு இடத்துல வந்து அரசாங்கம் வந்து பஸ் நிலையங்களோ ரயில் நிலையங்களோ ஏதோ மேன்மைப்படுத்துறீங்க, புதுசாக கட்டுறீங்க, ஒரு ஹோட்டல் கட்டுறீங்க, கல்யாண மண்டபம் கட்டுறீங்க, எது பண்ணாலும் சரி தான், அது ஆக்சசபிலிட்டியாக இருக்குதா இல்லையான்னு எங்கள் disability கமிஷனர்கிட்ட அனுப்பி சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் அதை இனாகரல் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஆனால் சென்ட் தாமஸ் மவுண்டோ ரயில் நிலையத்தையோ எங்கள் கமிஷனருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல.
ஓகே. இப்ப செய்ய வேண்டியவங்க கரெக்ட்டா அந்த வேலைய செஞ்சாலே இதெல்லாம் சால்வ் ஆயிடும்னு சொல்ல வர்றீங்க.
கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ நீ வந்து எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை எதுவும் பண்ண முடியாது. மகளிர் ஆணையத்தில் ஒரு பெண் போகிறாங்க வராங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அவங்களுன்னு சொன்னால் அந்த மகளிர் ஆணையெல்லாம் அப்படியே கொந்தளிக்குது இல்லையா?
ஓகே.
அப்போ இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இந்த 800 கோடியில் ரயில் நிலையத்தில் போக முடியலன்னா இங்கே மாற்றுத்திறனாளி ஆணையர் கொந்தளிச்சிருக்கணும். என்ன நான் கொந்தளிக்கிறத விட அவர் கொந்தளிச்சிருக்கணும் இல்லையா?
ஆமா.
எங்கள் இதெல்லாம் பேப்பரில் வருது, டிவியில் வருது, எல்லாம் வருது இல்லை. என்கிட்ட எங்கள் நாலேஜுக்கே இல்லை, நீங்கள் எப்படிங்க அதை இனாகரல் பண்ணீங்க? அதில் ஆக்சசபிலிட்டி எல்லாமே disability க்கிற லிஃப்ட் இருக்குதா, ரேம்ப் இருக்குதா, அது இருக்குதா, அவங்க பார்க்கிங் இருக்குதா, எல்லாம் இருக்குதான்னு ஆய்வு பண்ணலை. அப்படின்னு யார் பண்ணுங்கணும்? எங்கள் துறையுடைய கமிஷனர் இதை பண்ணியிருக்கணும்.
ஆமா. உங்கள மாரி ஆட்கள் வந்து வெளியில பேசலன்னா, இது யாருக்குமே தெரியாம தான் போயிருக்கும். ஸோ நீங்க எடுத்து வைக்கலன்னா, அது யாருக்குமே தெரியாம போயிருக்கும்.
ஆமாம் இதோடைய துறை அமைச்சர் யாருங்க? முதலமைச்சர் தான் எங்கள் துறையுடைய அமைச்சர். தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கி mk stalin ஐயா இருக்கிறாங்க இல்லையா முதலமைச்சர், அவங்க வந்து மற்றதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்கல்ல, சமைச்சர் கல்விக்காக குரல் கொடுக்குறாங்க, நீட்டுக்காக குரல் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா.
இன்றைக்கி ரயில் நிலையம் திறக்கிறாங்க, கிளாம்பாக்கம் திறக்கிறாங்க, எல்லாம் திறக்கிறாங்களே. நான் அந்த துறையோட முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், இதெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கு ஆக்சசபிலிட்டியாக இருக்குதா? ஆக்சசபிலிட்டி இல்லை, ஆக்சசபிலிட்டி இல்லைன்னு உங்க போராடி கிடக்குறாங்களே, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களான்னு இந்த துறையோட முதலமைச்சர், எங்கள் துறையோட முதலமைச்சர் இது எங்கள் துறையோட அதிகாரிகளை கூட்டு கேட்டுருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ மாநில அரசு இதை பற்றி கேட்கல. இந்த முதல்வர் மட்டும் குரல் கொடுத்து பார்க்கட்டுமே, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும் குரல் கொடுத்துக்கிட்டோம். மத்திய அரசு இதுக்காக சும்மா விட்டுருவாங்களா?
இல்ல, இல்ல. நடவடிக்கை எடுப்பாங்க.
நடவடிக்கை எடுப்பாங்களே இல்லையா?
கண்டிப்பா.
இதுக்கெல்லாம் திராவிட மாடல், இதுக்கெல்லாம் எல்லாம் சொல்லக்கூடிய முதலமைச்சருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமே பாதிப்பாக இருக்குது. அதுக்கு ஏன் முதலமைச்சர் குரல் கொடுக்க மாட்டார்? முதலமைச்சர் மட்டும், முதலமைச்சர் ப்ளஸ் எங்கள் துறையுடைய அமைச்சர், மாற்றுத்திறனாளித்துறை அமைச்சர்னா எங்கள் மேலே கவனம் செலுத்தணும் தானே வந்திருக்குது.
கண்டிப்பா.
அப்போ இந்த மாநில அரசுகளும் சரி மத்திய அரசுகளும் சரி எங்களை ஒரு பாவத்துக்குரியவர்களாக தான் பார்க்கிறார்களே தவிர நாங்களும் உரிமைக்குரியவர்கள், உரிமைக்காக தான் இவர்கள் இருக்கிறார்கள். இந்த சமூகம் மாற்றுத்திறனாளியாக நாங்கள் ஆகலை, எங்களை ஒரு மாற்றுத்திறனாளியாக ஆக்கிறது யாருதுன்னா மத்திய அரசு மாநில அரசு தான். ஏன்னா விபத்தில்லாத ரோடை உருவாக்கணும், விபத்தில்லாத பயணங்களை உருவாக்கணுன்றது அரசுடைய கடமை. அதை செய்யாத போய் தான் நாங்கள் விபத்தில் ஆகிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல்னால் தான் இன்றைக்கி மனவளர்ச்சி குன்றியவங்க, ஆட்டிசம் நிறைய குழந்தைகள் பிறக்குதுன்னா இந்த நாட்டினுடைய சுற்றுச்சூழல் சரியில்லாத காரணத்தால் தான் நாங்கள் disability யாக பிறக்கிறோம்.
இதுக்கும் இந்த அரசு தான் காரணம். அப்போ நாங்கள் நார்மலாக இல்லாமல் ஒரு disability ஆகிறதுக்கே அந்த அரசு தான் காரணம். இந்த அரசால் நாங்கள் இப்படி ஆன பிறகு எங்களுக்கான வசதிகள் சரிபட ஒரு நிதி ஒதுக்குறீங்க, அது முழுமையாக இவங்களுக்கும் உள்ளடக்கி இருக்குதா அப்படின்னு கண்காணிக்கக்கூடிய 4 IAS ஆஃபீஸர்களை போட்டுட்டு அவங்களும் பார்க்கலன்னு சொன்னால் அப்போ எங்களை நீங்கள் என்ன தான் நினச்சி நிற்கிறீங்க? எங்கள் துறைக்கு 1400 கோடி ஒதுக்குறீங்க, அந்த 1500 கோடி எங்கே போச்சு? இந்த ஆக்சசபிலிட்டி தான் பண்ணுறேன்னு உலக வங்கியில் 1700 கோடி கடன் வாங்கினீங்க, அது என்ன ஆச்சு? எதுவுமே இன்றைக்கி ஆக்சசபிலிட்டி இல்லை. நீங்கள் ஒரு தனியார் மண்டபம் கல்யாண மண்டபத்திலேயாவது மாற்றுத்திறனாளிகள் முதல் மாடிக்கு போக முடியுமான்னு பாருங்கள், அதுவும் போக முடியாது.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அறநிலைத்துறைக்கு சொந்தமான எல்லா கல்யாண மண்டபத்திலையும் மாற்றுத்திறனாளி கல்யாணம் பண்ணிக்கலாம் இலவசமான்று. மொத்த கல்யாண மண்டபம் முதல் மாடியில் இருக்குது. ஒன்றுத்துக்கு கூட ரேம்ப் இல்லை, ஒன்றுத்துக்கு கூட லிஃப்ட் இல்லை, ஒன்றுத்துக்குமே எதுவும் இல்லை, படிக்கட்டுக்குது. நான் எப்படி பயன்படுத்த முடியும்?
எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனா முழுமையான வசதியா எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்லை. நாங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இல்லை. ஆனால் அது இலவசம் எங்களுக்கு.
ஓகே.
இலவசத்தை நான் எப்படி பயன்படுத்த முடியும்? தனியார் கல்யாண மண்டபமும் கிடையாது, ப்ரைவேட் கல்யாண மண்டபமும் கிடையாது, ஒரு ஆடிட்டோரியம் எதுவுமே கிடையாது. காலேஜில் படிக்க போனால் காலேஜ் ஆடிட்டோரியம் கிடையாது. ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் பள்ளிக்கூட மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளி போனால் தூக்கின்னு தான் போகணும். அங்கேயும் மேலே ஏறத்துக்கான வசதி இல்லை. அப்போ எதுவுமே ஆக்சசிபிலிட்டி இல்லாமல் இருக்குதுன்னு சொன்னால் 2016 சட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்த இந்தியா முழுவதும் 5 ஆண்டுகளுக்குள்ள எல்லாமே மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற வண்ணமான கட்டடங்கள் உருவாக்கிடும்னு சொல்லிட்டு சட்டங்கள் ஏற்ற போட்டு இன்னைக்கு 9 ஆண்டுகளாகியும் இன்னும் 5% சூழ்நிலை கூட நடக்காமல் இந்த அரசு மத்திய மாநில அரசு மாற்றுத்திறனாளி வஞ்சித்து கொண்டு தான் இருக்கிறது.
எந்த வேலையும்
அந்த ஆதங்கத்தில் தான் நேற்று எல் முருகன் அவர்களை குறுக்கிட்டு எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு குறுக்கிட்டு அவர் அவ்வளோ கேள்விகள் கேட்டும் அதுக்கும் இதுவரை எந்த ஒரு பதிலும் இல்லாமல் இருக்குது என்று சொன்னால், இந்த அரசு மத்திய மாநில அரசு, ஒரு அரசு எங்களை கடவுள் என்று கூறுகிறது, இன்னொரு அரசு அவர்களுக்காக வாழ்கிறோம் என்று சொல்கிறது. ஆனால் ரெண்டும் நாடகமாக இருக்கிறதே தவிர எங்களை வாழ வைக்கிறதுக்கு நாங்களே சிரமப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன்.
ஐயா, உங்களுக்கான உரிமைகள் இருந்தும் அது எதுவுமே சரியா கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக தான் இங்க வந்து நீங்க இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அதெல்லாம் கிடைக்கும்னு நான் நம்புறேன். இதெல்லாம் வந்து போய் சேர்ந்து. ஸோ இது சரியாகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம் பண்ணணுங்க. ஒரு விஷயம், எங்களுக்காக போடப்படுகிற கமிட்டிகளில் எங்களையும் பேச விடணும். அதை செவிசாய்த்து அரசு கேட்டு நடைமுறைப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது, எங்கள் துறையுடைய அலுவலர்கள், IAS ஆஃபீஸர்கள், இந்த அமைச்சர்கள் எங்கள் துறைக்கு இல்லை, இதெல்லாம் அவங்க கண்காணித்து நடைமுறைப்படுத்தாலே எங்களுக்கு விரைவில் ஆக்சசிபிள் வந்துடணும். மூணாவது விஷயம், முதல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளிகளை பற்றி இந்த மீடியா கேள்வி கேட்கும். எங்க 200 கோடி செலவு பண்ணிக்கிறீங்க, 800 கோடி செலவு பண்ணிக்கிறீங்க, இதில் மாற்றுத்திறனாளிகள் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இருக்குதா போதான்லாம் முன்னாடி கேட்பாங்க. நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வர வர மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா இதை பற்றி எதுவுமே அவங்க கேட்க மாட்றாங்க. வேறு வேறு விஷயத்தை பற்றி கேட்டுட்டு போயிடுறாங்களே தவிர இது மாதிரி ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு ரயில் நிலையங்களோ பஸ் ஸ்டாண்டோன்னும் போது 60% பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதாவது மாற்றுத்திறனாளி, முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் ஆக்சசிபிலிட்டியாக போகிற மாதிரி எல்லாமே இது இருக்குதா அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் இந்த அரசையும் மற்றதெல்லாம் இன்றைக்கி வந்து முன்னெல்லாம் மீடியா கம்மியாக இருக்கிற காலத்தில் அது எங்களை கேட்டாங்க. இப்போ அதிகமாக மீடியா ஆன பிறகு எங்கள் மீது இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மீடியா கவனம் செலுத்தினால் இந்த அரசு, மத்திய மாநில அரசுகள் விரைவில் எங்களுக்கான அனைத்து கடைகளும் கிடைக்கும் என்பது தான்.
ஓகே.
இன்றைக்கி நீங்கள் எப்படி இந்த மீடியா எங்களை கவனம் செலுத்தி எங்களை கூப்பிட்டு நேற்று நான் அந்த இடத்துல பேசுனதை பார்த்துட்டு இன்றைக்கி கூப்பிட்டு கேட்டிங்களோ, அதுபோல் ஒவ்வொரு மீடியாவும் கேட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ அமைச்சருங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில மீடியாவை தான் பார்க்குறாங்க. அப்போ நேற்றே அந்த மீடியாக்கள் எல்லாம் நான் திரும்பி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகியிருக்கும் இல்லையா,
விஷயமா இருக்கு. அதுல கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
அதனால
அப்போ எங்களுக்கு நடக்கணும், எங்களுக்கு இதெல்லாம் சரி செய்யணும், எல்லாம் பண்ணணும் சொன்னால் செய்ய முடியாத ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் மெட்ரோவில் வரவங்களா பண்ணும்போது ஏன் இதை பண்ண முடியாத தான் ஏற்கனவே இங்கே பண்ணியிருக்கிறீங்க, அப்போ ஏன் எங்களை மீதி பண்ண முடியலன்றது தான். அதை இந்த மீடியா கேட்டுச்சுன்னா உடனே எல் முருகன் தலையிட்டிருப்பார், இது மோடி லெவலில் போயிருக்கோம். ஏன்னா நேற்று மோடியும் இதை எல்லாத்தையும் தமிழ்நாடு முழுவதும் பார்த்துருந்தாங்க. அதனால் அது அவருக்கும் போயிருக்கும், இந்த மாநில அரசுக்கும் போயிருக்கும்.
ஓகே.
அப்போ இந்த மீடியாவும் எங்கள் மீது கவனம் செலுத்து எந்த ஒரு நிகழ்வுலையும் மாற்றுத்திறனாளிகளை அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்களும் கவனம் செலுத்தணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
இந்த பிரச்சனையை என்ன மாதிரி காமன் people அண்ட் நிறைய பேர் இப்போ கொண்டு போய் சேர்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமா கண்டிப்பா இதற்கப்புறமா மீடியா மட்டும் இல்லாம மக்களுமே இதற்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு நான் கண்டிப்பா நம்புறேன். ஸோ எல்லாமே சரியாகணும் அப்படின்னு நானுமே வேண்டிக்கிறேன் ஐயா.
மிக்க மகிழ்ச்சிங்க.
நன்றி.
நன்றி. Thank you.